மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. திரள்வோம், திரள்வோம், திருச்சியில் திரள்வோம், தீந்தமிழ் இனத்தீரே.
அனைவருக்கும் வணக்கம். மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டுமே தெரியும் முத்தம் காமத்தில் சேர்ந்ததில்லை என்று அப்படின்னு நம்ம வாழ்ந்துக்கிட்டே இருக்கிற, இறந்தாலும் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிற நம்மளோட கவிஞர் நா முத்துக்குமாரின் வரிகள் போல தான் இங்கே எவன் எவனுக்கெல்லாம் வந்து உண்மையிலே சூடு சொரணை இருக்குதோ, உலகம் முழுவதும் தமிழர்கள் வாழ்ந்தாலும் உள்ளங்கை இடம் கூட தமிழர்கள் இல்லை அப்படிங்கிறத எவன்லாம் உணர்ந்தானோ, எவன் நல்ல ஆத்தா அப்பனுக்கு பிறந்து உண்மையிலே நம்ம வரலாற்றை தேடி போகணும்னு சொல்லி போனானோ, அதுபோல் இணைந்த அத்தனை மக்களும் ஒன்று சேர்ந்து சொல்கிறது தான் naam tamilar, நாங்கள்லாம் தமிழர்கள் அப்படின்னு சொல்லி. அது எதுக்காக அப்படின்னு பார்த்தா யாரையும் வெறுக்கிறதுக்காகயா அப்படின்னா இல்லை, எல்லாரையும் சேர்க்கிறதுக்காக. உலகத்தில் முதல் தோன்றிய மொழி தமிழ், உலகத்தில் முதல் தோன்றிய மனிதன் தமிழன், உலகம் முழுவதுமே எங்கிட்ட இருந்தது, நம்மள்கிட்ட இருந்தது. அப்படியாப்பட்ட இந்த தமிழினம் தான் யாருன்னு தெரியாதனாலையும் வர பல பேர் வந்து நம்மளை வந்து நாங்கள் தான் உங்களை காப்பாற்ற வந்தோம் அப்படின்னு சொன்னதை நம்பிட்டு நின்னதுனாலையும் நமக்கு இவன் அண்ணன், இவன் தம்பி, இவன் தலைவன் சொல்லி திரைத்துறையை நம்பிட்டு போனதுலேயும் கேளிக்கைகள் இருந்ததுலேயும் அடிமைப்பட்டு கிடக்குது. இதை வந்து இல்லைங்க இந்த காலத்துல எல்லாம் சரியாயிடுச்சு அப்படின்னு நீங்கள் எல்லாம் நினச்சாலும் கூட பார்த்துட்டு இருக்க அத்தனை பேரையும் பலார்னு கன்னத்தில் அடித்து எழுப்புனா எப்படி இருக்குமோ அது போல் எழுப்பியிருக்கிறாரு நான் மிகவும் நேசிக்கிற நம்ம அண்ணன் திருச்சி வேலுச்சாமி அவர்கள். நேற்று வந்து ஒரு வீடியோ ஒன்று பார்த்துட்டு இருந்தேன். வேலுச்சாமிகிட்ட தம்பி ஒருத்தவர் வந்து நெறியாளர் பேட்டி எடுக்கிறாரு. அவர் கேட்குறாரு, வேலுச்சாமி காங்கிரஸில் இருக்கிறதுலே நல்லவர் அப்படி வேணால் நம்ம வந்து எடுத்துக்கலாமே தவிர, இருந்தாலும் அவருக்குள்ள ஒரு மொழி பற்றும் இப்போ வந்து நம்ம அண்ணன் சீமான் மேற்கொண்டு வேலுச்சாமி அவர்களை பேசும்போது மாமா அப்படின்னு பேசுவார். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு நட்போட ஒரு பற்றோடு இருந்தது. சென்னையில் நடந்த அந்த போராட்டத்தில் அண்ணன் சீமான் வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் வந்து கைது செய்யப்பட்டது உங்கள் எல்லாருக்குமே நினைவில் இருக்கும். அண்ணன் சீமானுக்கு முன்னாடி பேசியது அது போல் பேசுறது வந்து தூண்டுனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த என்ன பேசுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் மீனவனை கடலில் நீ அடிச்சுன்னா இங்கே இருக்கிற மாணவனை அடிப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கொதிநிலையில் அண்ணன் சீமான் வந்து பேசுறதுக்கு காரணமாக இருந்தவர் இன்னைக்கு இருக்கிறார் பாருங்க. இது திருச்சி வேலுச்சாமி. திருச்சி வேலுச்சாமிகிட்ட வந்து அந்த நெறியாளர் கேட்குறாரு, என்னங்க இது போல் வந்து இங்கே, ஏன்னா இப்போது காங்கிரஸை பொறுத்தவரைக்கும் காங்கிரஸில் எப்போதுமே அதில் வந்து எந்த தலைவர்கள் இருந்தால் அந்த தலைவர்களுக்கு எதிர்த்து தான் அவங்க வந்து போராடுவாங்க, அதுக்கு எதிர்த்து தான் அவங்க இந்த வேலையை பார்ப்பாங்க. அது வந்து எப்போவுமே காங்கிரஸில் அது எப்போவுமே நடந்த வேலை தான் அது. அப்படிலாம் இருந்து தான் வந்து ஐயா காமராசரே அப்படி தான் தோக்கடிச்சாங்க. அது போல் உள்ள அந்த காங்கிரஸை நம்ம வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து என்னென்னா அந்த காங்கிரஸ்குள்ளே இங்கே திமுகவில் வந்து வெளியில் போகணும், வெளியில் போய் நாங்களும் வந்து எங்களுக்கு அந்த பதவி அந்த எங்களுக்கு ப பகிர்ந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும் அப்படின்னு சொல்லி பெரிய ஆசை. அந்த ஆசையில் என்ன செய்கிறாங்க, எப்படியாவது திமுகவிலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு சில பேர் குதிக்கிறதுல அண்ணன் வேலுசாமி அவர்களும் திருச்சி வேலுசாமியும் இருக்கிறாங்க. அதில் அதில் தான் வந்து திமுக வந்து ரொம்ப பேசுகிறது, இந்த சமயத்தில் பேசினா என்ன நடக்குமோ அத்தனையும் பேசுகிறது, காங்கிரஸோட தலைவர் வந்து அண்ணன் செல்வ பெருந்தகை வந்து பேசுகிறது, இது போலவெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அது அவங்க கட்சி, அது கட்சா என்னங்கிறத முடிவு பண்ணிக்கிட்டோம். அதே சமயங்களில் நமக்கு வந்து இந்த நாட்டுக்கு தேவையில்லாத எதிரா அப்படின்னு நம்மள்கிட்ட என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் சொல்லுவேன், காட்டு கருவை, காட்டு ஆமணக்கு, காங்கிரஸ், இது இந்த மூணுமே இந்த நாட்டுக்கு தேவையில்லாத ஒன்று. ஏன் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கணுன்னா இது எல்லாத்தினாலே அழிவு மட்டும்தான் இருக்குமே தவிர நன்மை நடந்ததே கிடையாது, நடக்கவும் நடக்காது. இதுதான் ஒரு காலத்தில் இருந்த அந்த காங்கிரஸில் உள்ள சில தலைவர்கள் வேணால் நீங்கள் வந்து இல்லைங்க அவர் இல்லையா, இல்லைங்க இவர் இல்லையான்னு சொல்லி சின்ன சின்னதை நீங்கள் எடுத்து பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கி நமக்கு இங்கே வந்து கல்வி உரிமை நம்மள்கிட்ட இல்லை, அதுக்கு காரணம் யார்? காங்கிரஸு. நீட்டு தேர்வு கொண்டாந்தது யார்? காங்கிரஸு. ஜிஎஸ்டி கொண்டாந்தது யார்? காங்கிரஸு. இன்றைக்கி வந்து பராசக்தின்னு படம் வந்திருக்கு, திமுக வந்து எதிர்த்து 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 பேசிக்கிட்டு இருக்குல்ல, அந்த பராசக்தி படம் வந்து அதோட கருவே என்ன? இந்தி திணிப்பு. இந்தி திணிப்பு செய்தது யார்? இதே காங்கிரஸ் ஆறு. அப்போ எந்த காலத்துலேயும் காங்கிரஸ் வந்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தமிழர்களுக்கும் உண்மையாக இருந்ததே கிடையாது. இன்றைக்கி இவ்வளோ அழிவுகள் இருக்குன்னா அத்தனைக்கும் காரணம் காங்கிரஸ். இப்போ ஒரு ஓஎன்ஜிசி நீங்கள் எடுத்துக்கலாம், ஓஎன்ஜிசி அதை வந்து இங்கே என்னென்ன செய்துக்கிட்டு இருக்குது, அதை கொண்டாந்து நிறுவனது யார் அப்படின்னா காங்கிரஸ். இது போல் நீங்கள் எதை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் அதில் வந்து காங்கிரஸ்னு ஒன்று இருக்கும். நீங்கள் வந்து உசு உசுன்னு மூச்சு விட்டு இழுத்துக்கிட்டு இருக்கிற அந்த இதை எதை எடுத்து பார்த்தாலும் அதில் வந்து காங்கிரஸ்னு ஒன்று இருக்கும். அது இல்லாமல் இங்கே எந்த ரேஸுமே கிடையாது. அப்போ உண்மையிலே தமிழ் ரேஸில் பிறந்த அந்த மனிதனுங்களுக்கு என்ன நினைவில் வரணும்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது நினைவில் வரணும். இதுக்கு முன்னாடி நடந்த அத்தனையும் கூட நீங்கள் மறந்துடுங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒம்பதுக்கு அப்புறம் எவன் ஒருத்தன் மறந்துட்டு இருக்கிறானோ அவன் இருந்தாலும் நடந்தாலும் அவன் பிணம்தான் அவன். அதுபோல் சமயங்களில் அன்னைக்கு மேற்கொண்டு ஐயா காங்கிரஸில் தான் இருந்தார், இன்றைக்கும் ஐயா காங்கிரஸில் தான் இருக்கிறார் திருச்சி வேலுச்சாமி. அவர்கிட்ட எடுக்கிற பேட்டி இல்லைங்க, எவ்வளோ ஒரு வன்மத்தை கக்குறாங்கன்னு பாருங்கள். நீங்கள் எல்லாரும் அந்த அவர் பேட்டியை வந்து முழுசாக வந்து நம்ம என்னால வந்து பார்க்க முடியல, நீங்களே யாரும் வந்து நம்ம ஆட்கள் பார்த்தீங்கன்னா பார்க்க முடியாது. அந்த பேட்டியில் இது வரைக்கும் நீங்கள் பார்த்த வேலுச்சாமி வேறு மாதிரி இருக்கும், இப்போ பார்க்குற வேலுச்சாமி வேறு மாதிரி இருக்கும். இந்த சந்திரமுகியில் சொல்லுவாங்கல்ல, அந்த கதவை திறந்து என்னைக்கு உள்ளே போக ஆரம்பிச்சிங்களோ அன்னைக்கு தான் பிரச்சனையை ஆரம்பிச்சிச்சுன்னு. அதே போல் ஐயா பெரியாரையும் இல்லைங்க இவர் அங்கே உள்ளவருங்க அப்படின்னு என்னைக்கு வந்து சீமானும் சீமானின் தம்பிகளும் நாம் தமிழர் கட்சியும் உண்மையை வந்து உறக்க சொல்லி நன்மையை செய்ததோ, அவர் பிறப்பை வந்து தவறாக பேசலையே, அவரே சொல்கிறாரே இங்கே இருக்கிற தமிழர்களுக்கு யாராக இருந்தான் தலைவன், நான் தாண்டா வந்து காப்பாற்ற வந்தேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதை எடுத்து சொன்னதுனால அன்னையிலேருந்து கருவம் வச்சுட்டாங்க. ஒருத்தன் கொலை பண்ணுவாங்கிறான், ஒருத்தன் அதை செஞ்சிருவாங்கிறான், மிரட்டி பார்க்குறாங்க, என்னமோ நமக்கெல்லாம் வந்து எதுவுமே தெரியாத மாதிரி. இங்கே சட்டத்தின் ஆட்சி நடக்கணும், சட்டத்துப்படி வந்து இவர்களெல்லாம் வந்து இங்கே அதை ஒரு என்ன சொல்லலாம், ஒரு தார்மீக அடிப்படையில் வந்து பார்த்தோம்னாலும் மனிதாபிமானமே இல்லாத ஆட்கள். நாம் தமிழர் கட்சி கொடுத்த அந்த வாக்குகளுக்காக வந்து ஒரு ஒரு இடத்துல ஆளை வந்து நிப்பாட்டுறது கிடையாது. நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக போடும்போதே இங்கே அனைத்து உயிர்களுக்கும் நம்ம வந்து இங்கே எல்லாரையும் வேட்பாளராக நிப்பாட்டி இருக்கிறோமே. நீங்கள் தஞ்சாவூர் மேற்கொண்டு எடுத்து பாருங்கள், ஒரு தெலுங்கு சமூகத்தை சேர்ந்த அந்த பையன்தான், அவன் தான் வந்து கொள்கை பரப்பு செயலாளர், மாநில கொள்கை பரப்பு செயலாளர். நான்லாம் கிடையாது, இங்கே இருக்கிறவனும் கிடையாது. அப்போ என்னன்னா, நாம் தமிழர் கட்சி எல்லாரையும் நேசிக்குது, ஆனால் எங்களை நிராகரிக்கிறத ஏற்றுக்கல. அதை அதேபடி பார்த்திங்கன்னா அதுலேயும் வந்து இன்றைக்கி அந்த மாற்று சமூகத்தில் இருக்கிற மாற்று மொழியாளர்கள் எவ்வளோ பேர் என்கிட்டலாம் அண்ணன் தம்பியாக பழகிறவன், மாமா மச்சான்னு பழகிறவன், கர்நாடகாவிலேருந்து பேசுகிறவன், ஆந்திராவிலேருந்து பேசுகிறவன், பெங்களூரில் குடியில் இருக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்கிறானுங்க. அவனுங்க எல்லாருமே என்கிட்ட நல்லா பேசுவாங்க, நாங்கள் அவங்கள்ட்ட நல்லா பேசுவோம். சீமான் எப்படியாப்பட்ட ஒரு தலைவன். அந்த பேட்டியில் வந்து அந்த தம்பி கேட்குறாப்புல இது வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சா வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு என்னமோ வந்து அந்த மிளகாவை எடுத்து அப்பி விட்ட மாதிரி ஏதோ பச்சை மிளகாவில் பஜ்ஜி தின்னு விட்டு அந்த வயிற்றுல புண்ணு வந்துட்ட மாதிரி இவர் வந்து கத்துறாரு. கத்தி அவனை வந்து அந்த பையனை வந்து ரொம்ப ஒரு மாதிரி பேசுகிறாரு. என்கிட்ட உட்காந்துருக்கணும் பேட்டியில், என்கிட்ட பேட்டியில் உட்காந்தா இவருக்கெல்லாம் எதுவுமே தெரியாதுங்க. இன்றைக்கி வந்து கரண்ட் சுச்சுவேஷன் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது எதுவுமே தெரியாது. தெரியாமல் வந்து உட்காந்துக்கிட்டு அப்படி அடித்து விட்றது. நான் வந்து ஒரு காலத்தில் எப்படி இருந்தேன் தெரியுமா, அப்படி இருந்தேன் தெரியுமா, இது போல் பல கேஸ் அலையுது இங்கே. அது போல் ஒரு மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரியவர் தான் நம்ம ஐயா திருச்சி வேலுச்சாமி. அவங்க கட்சியிலே அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. சில பேரை வந்துங்க ஒரு அறையை சாத்திட்டு அந்த அறைக்குள்ளே இவங்களை விட்டாலே போதும், அந்த அறைக்குள்ளே கத்தி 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 அதில் என்ன செய்யணும், சுற்றி கண்ணாடியை வச்சிடணும். வேற ஒரு ஆள் தான் எய்த்தாப்புல நிற்கிறாங்கன்னு இவங்க முகத்தை பார்த்துட்டு இவங்களே திட்டிக்குவாங்க, இவங்களே வந்து பேசி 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 கீழே வந்துருவாங்க. இது போல் ஒரு செட்டு தான் ஐயா வேலுச்சாமி அவர்கள், திருச்சி வேலுச்சாமி. அவருக்கு வந்து அந்த ஒரு மொழிப்பற்றை வந்து நீங்கள் பாருங்கள். அண்ணன் சீமான் அவர்கள் அதை தான் சொல்கிறாங்க. இப்போ வந்து நம்ம இவர் சிலம்பரசன் மேற்கொண்டு வந்து இப்போ வந்து கைது செய்யப்பட்டிருக்காருல்ல, அந்த சிலம்பரசன் வந்து அங்கே கர்நாடகாவிலேருந்து வந்த வாகனத்தை, அதில் வந்து அந்த கர்நாடக கொடி போட்டுட்டு வந்த வாகனத்தை அவர் வந்து மறிச்சார், பேசினாருன்னு சொல்லி அந்த சமயங்களில் பேசும்போது கூட அண்ணன் சீமானின் அறிக்கை என்னவாக இருந்தது அப்படிங்கிற பார்க்கணும். வேலுச்சாமி சொல்கிறாப்புல, நீங்கள் போய் வெளியில் போய் பாருங்கள், ஏற்றுக்கவே இல்லையா, மக்கள் ஓட்டு போட்டதே ஒரு ஏற்றுக்கலையா, நாம் தமிழர் கட்சி கோட்பாடு ஒரு ஏற்றுக்கலையா, இந்த மக்கள் தானங்க ஓட்டு போட்டிருப்பாப்புல அப்படின்னு சொல்லி அந்த பையன் கேட்குறாரு. அதையும் இவர் ஏற்றுக்க மாட்டாராம். அப்போ இவர் வந்து எதை தான் ஏற்றுக்குவாருன்னா, இவர்கிட்ட அந்த ஒரு மொழிப்பற்று இருக்குது பாருங்க, அதை நமக்கும் இருக்கணும், அந்த இனப்பற்று நமக்கும் இருக்கணும். அதான் அண்ணன் சீமான் சொல்கிறாங்க, அந்த வாகனம் வரும்போது அதுலேருந்து கொடியை வந்து நீ கலட்டுன்னு சொல்லக்கூடாது, அது வந்து தவறு. அது யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு இருக்கிற ஆள் நம்ம, உலகம் முழுவதும் இருக்கிற அத்தனை உயிரினத்தையும் வந்து நம்ம நேசிக்கிறாள் நம்ம அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லிட்டு அடுத்து சொல்கிறாரு, அவங்க மாதிரி நம்மளும் வந்து மொழிப்பற்று இனப்பற்றோடு இருக்கணும், அதை வந்து நம்ம சகோதரர்கள்ட்ட நம்ம கற்றுக்கணுமே தவிர இது செய்ய தவறுன்னு சொல்லி அந்த அறிக்கையை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ விமர்சனங்களை வாங்கி கட்டிக்கிட்டோம் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் சீமானின் தம்பிகளுங்கிறத எங்களுக்கு தான் தெரியும்.
அதெல்லாம் படிக்கிறதே கிடையாது, பார்க்குறதே கிடையாது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இங்கே வந்து வெளியில் அந்த பேட்டி எடுக்கிறது வெளியில் இருந்துச்சான், எல்லா இடத்துலையும் போஸ்ட் ஒட்டி இருந்துச்சான். அந்த போஸ்ட்டில் வந்து மாற்று மொழியாளர்கள், அப்போ இவர் வந்து என்ன அதில் வந்து சொல்ல வராரு? மாற்று மொழியாளர்கள் இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி விட்டுச்சா? அது போல் தான் நடந்துக்கிட்டு இருக்குதா? நிறுவுறது அதை அந்த பையனே கேட்குறான், என்னங்க அங்கே வந்து நாம் தமிழர் கட்சி அது போல் போஸ்ட் அடிச்சிச்சான்னு. ஒன்று இவர் வந்து ஆங்கிறாரு. அப்போ என்ன இதில் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குன்னா, எப்படி இருக்காங்க பாருங்க. உலகம் முழுவதும் தமிழன் இருக்கிறான். ஒரு இடத்துல வந்து இவனுக்குன்னு ஒரு அதிகாரத்துக்கு போகக்கூடிய ஒரு இடத்துல வந்து வளர்ந்து வரல. இன்றைக்கி தான் வந்து அரசியலில், தமிழ்நாடு அரசியலில், தமிழக அரசியலில், அரசியல் வரலாற்றிலேயே சொல்ல போனோம்னா இப்போ தான் ஒரே ஒரு கட்சி எழுந்து வந்து இப்போ தான் ரெண்டு அப்படியே துளுத்து வருது, இப்போ தான் முளைக்குது. முளைக்கிறதுக்குள்ளேயே வந்து அதை வந்து அப்படியே குழி நோண்டி குழி நோண்டி புதைக்கணும்னு வந்தாங்கன்னா இவங்கெல்லாம் என்னங்க செய்கிறது? இவங்கெல்லாம் பாருங்கள், பார்த்துக்கிட்டு நீங்கள்லாம் வந்து முடிவு பண்ணுங்கள். நாம் தமிழர் கட்சி இப்போ வந்து வர இருபத்தி ஒன்றாந்தேதி நடக்குது பாருங்கள், பிப்ரவரி மாதம் திருச்சியில் நடக்கிற மாநாடு. அந்த மாநாட்டில் வந்து மிக திரளான கூட்டம் வந்து சேரணும். எல்லாரும் அதுக்காக என்னென்ன பணிகள் செய்யணுமோ அத்தனை பணிகளையும் செய்யுங்க. சேர்ந்து வந்து சேர்ந்து நின்று நம்ம வந்து நம்மளோட ஒற்றுமையை அந்த இடத்துல காட்டணும், நம்ம வலிமையை அந்த இடத்துல காட்டணும். சீமான் ஒருத்தன் தான் நம்மளை வந்து முழிக்க வச்சிருக்கிறான். அண்ணன் சீமான் மட்டும் இந்த இடத்துல வந்து நாம் தமிழர் நமக்குன்னு ஒரு ஒரு கட்சி வேணும், நமக்குன்னு ஒரு கோட்பாடு வேணும்னு சொல்லி நிப்பாட்டினது வந்து அரசியலில், தமிழக அரசியலில் அண்ணன் சீமான் மட்டும்தான். அதுக்காகனாச்சும் அவர் கூட நம்ம நிற்கணும். இல்லாட்டி திருச்சி வேலுச்சாமி ஒன்று பேசுவார், திருச்சியில் இருக்கிற வேறு அமைச்சர்கள் ஒன்று பேசுவாங்க. இங்கே வந்து இங்கே வந்து இருக்கிற நிலம் பேர் தான் வந்து தமிழ்நாடு. ஆனால் அந்த தமிழ்நாடுன்னு பஸ்ஸில் கூட போட்டாலே அவங்களுக்கு வந்து பற்றிக்கும், அரசுன்னு போடுவாங்க. இங்கே தமிழக அரசு தமிழ்நாடு அரசுன்னு போட்டோம்னா எழுத்து பத்தலையாம். இத்தனை ஆண்டுகள் எழுதுன அந்த எழுத்து வந்து இப்போ வந்து பத்தலையாம். அப்போ இதுலேருந்து நம்ம ஒன்று புரிஞ்சுக்கோங்க. இங்கே டெல்லியில் போய் கூட வந்து அதை கூட நான் எந்த நியூஸாக வைக்கிறேன். டெல்லியில் போய் இந்திக்கு நீங்கள் எப்படிங்க முக்கியத்துவம் கொடுத்தீங்க, ரயில்வே ஸ்டேஷனில் எப்படி இருக்குங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் இங்கே நம்ம இடத்துல நம்ம பிள்ளைகள் வந்து நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள்லாம் அழிச்சான். அந்த சாலை ஓரத்தில் நம்ம தஞ்சாவூர் பக்கத்தில் இந்த போர்டில் மேற்கொண்டு இந்தியில் எழுதி இருந்துச்சு. ஏன் இங்கே எந்த இந்திக்காரன் இதுக்குள்ளே வாரான்? அப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்து பார்க்குற மக்கள் வந்து நாம் தமிழர் கட்சிங்கிறது எல்லாருக்கான கட்சி. இவங்க வந்து சொல்கிற மாதிரி இவங்களுக்கான கட்சி அவங்களுக்கான கட்சி அதெல்லாம் கிடையாது. இங்கே எங்கள் அக்கா என் தங்கச்சி வந்து ரோஷினியை நாங்கள் நிற்க வச்சுருக்கோம் பாருங்கள், திருநங்கையை, அதை நீங்கள் வச்சு தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி எங்கள் அக்கா தேவியை வந்து நாங்கள் நிற்க வச்சுருந்தோம். நங்கையா இல்லை மங்கையான்னு கேட்டு ஆர்கே நகரத்தில் அம்மையார் ஜெயலலிதாவை எதிர்த்து. அப்போ வந்து பாருங்கள் யாரோட யார் நாங்கள் வந்து ஒப்பிட்டு காட்டணும்னு பாருங்கள். இது போல் ஒரு எண்ணம் வந்து வேறு எந்த கட்சியிலே இருந்திருக்கா அப்படின்னு பார்த்தா இது வரைக்கும் இல்லை. ஆனால் இவர்கள் இவ்வளோ ஒரு வன்மத்தோடு இவங்கெல்லாம் இருக்கிறாங்கனாலும் அவர்கள்ட்ட நம்ம கற்றுக்க வேண்டியது என்னென்னா அந்த ஒத்துமையை. இன்னுமே என்னாச்சும் நம்ம ஆட்கள் யாருங்கிறத புரிஞ்சுக்கங்க. அதுக்குன்னு யாரையும் நம்ம வெறுக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு போவோம். ஆனால் எல்லாரோடும் ஒன்றா போனாலும் முன்னே நம்ம போகணுங்கிறது தான் நம்மளோட கோட்பாடு. இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி உறுதியாக வெல்ல வைப்போம். நன்றி, வணக்கம்.